நண்பர்களே, ஒரே நிமிஷம், எனக்காக இல்லைனா கூட இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கிற அந்த நபருக்காக இந்த வீடியோவை ஒரே ஒரு நிமிஷம் பாருங்கள். இந்த வீடியோவில் காட்டியிருக்கிற ஒரு நபர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தாலே மனநல மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காரு. ஆனால் அவரோட பாட்டை கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், உண்மையாலே வந்து இவராடா பைத்தியம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் அவரோட பாட்டை ஒரு சின்ன வரிகள் நம்ம அவர் பாடின முழு பாட்டு ஒரு 3 பாட்டு கிடச்சிது. அந்த பாட்டை நான் நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் அவர் பாடின பாட்டுகள்லாம் ஒரு சின்ன லைனை வந்து நான் உங்களுக்காக அவர் பாடினதை கொடுத்துருக்கேன். அவர் பாடுறதை கேட்டு பாருங்கள். அருமையான குரல் வளத்துக்கு சொந்தக்காரர். யாராவது முடிஞ்சால் அவருக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது நிதி உதவியாவது செய்யுங்க. அவர் எங்கே இருக்கார் அப்படின்ற விளக்கத்தையும் அவர் வாயாலே சொல்கிறதையும் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன்.
தன்னம் தனம் தனம் தம் நம் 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 தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம் நம் தம் தனம் தம். என் நாதமே வா, சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை. கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வரங்கள் தொழுதபடி சிறைகளும் பொடிபட வெளிவரும் ஒருக்கில் இசை எனும் மழை வரும். இனி எந்த மயில் வரும்? ஞாபக வேதனை மீறுமோ? ஆடிய பாதங்கள் காதலின் வேதங்கள் ஆடிடுமோ பாடிடுமோ ஆடிடுமோ பாடிடுமோ? ராஜதெய்வமே எந்தன் வாசலில் வாராயோ. குயிலே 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 குயிலே, உந்தன் ரகம் நெஞ்சில் நின்று ஆறுனோ. kaattukuzhilu மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவிழு தட்டு துள்ளி கெட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். kaattukuzhilu மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவிழு தட்டு துள்ளி கெட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ தெப்பத்திலே தள்ளாடு நேரத்திலே உல்லாச இன்பத்திலே kaattukuzhilu மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான். தவிலை தட்டு துள்ளி கெட்டு கவலை விட்டு கச்சை கட்டி ஆடத்தான். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் sangamam, உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் sangamam, உடற்பொருள் அவியல் கலையில் sangamam sangamam. மழைத்துளி மழைத்துளி மண்ணில் sangamam, உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் sangamam, உடல் பொருள் அவியல் கலையில் sangamam sangamam. அலால கண்டா அடலுக்கு தகப்ப வணக்கமுங்க, என்னாடா மாத்தி வச்ச வணக்கமுங்க. என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம். என் கால் நடமாடும் ஐயா உங்க கட்டளைகள் வெள்ளு வரைக்கும். நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், நீ உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதம் இது நிக்காது ஒரு போதும். மழைத்துளி மழைத்துளி மண்ணில் sangamam, உயிர்த்துளி உயிர்த்துளி வானில் sangamam, உடல் பொருள் அவியல்ல கலையில் sangamam sangamam. ஓ மனமே மனமே சபதம் வெல்லு மட்டும் சாயாதிரு. விழியே விழியே இமையே தீயும் போதும் கலங்காதிரு. நதி நதி அத்தனையும் கடலில் sangamam, நட்சத்திரம் அத்தனையும் பகலில் sangamam, கலைகளின் வெகுமதி உன்னிடத்தில் sangamam sangamam. தந்தானானதானே தனதனதனதனே ரடி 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 ரடி. மழைக்காகத்தான் நீயும் அட கலைக்காகத்தான் நீயும் உயிர் கலந்தாடுவோம் நான் மகனேவா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனேவா மகனேவா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவை அழறியாது, போர்க்களத்தில் புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே காற்றுக்கு ஓய்வென்பது ஏது கிடையாது, காலைக்கு ஒரு தோல்வி கிடையாது கிடையாது. ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்ப வணக்கமுங்க, என் ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
முன்னாடி என்ன வேலை பார்த்துருந்தீங்க?
கம்ப்யூட்டர் ஆட்டோகேட் இன்ஜினியரிங் நல்லா பண்ணிட்டு இருந்தேன். டிராயிங்ஸ்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படிங்களா?
ஆட்டோகேட் இன்ஜினியராக இருந்தேன்.
ஆட்டோகேட் இன்ஜினியர் இருந்தீங்களா?
ஆட்டோகேட் இன்ஜினியராக இருந்தேன்.
இவ்வளோ நல்லா பாடுறீங்க, அதை வச்சு நீங்கள் எதுவும் முயற்சி பண்ணலீங்களா?
முயற்சி பண்ணேன். பாட்டு கிளாசிக்கல் கற்றுக்கினாங்க.
ஆ.
கிளாசிக்கல் கற்றுக்கிட்டேன். அந்த அளவுக்கு போக முடியல, வயசு ஆகி போச்சு. 40 இயர்ஸ் ஆகிடுச்சு.
ஓ.
40 இயர்ஸில் நான் இது பண்ண முடியல. இப்போ நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம். சரி, ஏதாவது நாங்கள் ஏதாவது இந்த வீடியோ மூலமாக ஏதாவது முயற்சி பண்ணுறோம், சரிங்களா?
ஆ சரி, thank you so much.
இப்ப பாத்திருப்பீங்க, கடப்பாக்கத்துக்கு பக்கத்துல உள்ள ஆசிரமத்தில் தான் அந்த ஐயா இருக்கிறாரு. இப்பதான் ஜாயின் ஆயிருக்கிறாரு. நல்லா திறமையெல்லாம் இருக்குது, பாட்டுலாம் பாடுறாரு. அப்பப்ப கொஞ்சம் மூளை சேஞ்ச் ஆகுது, அதனால கொண்டாந்து இங்க வந்து சேர்த்துருக்காங்க. நல்ல முறையில் பாடுறாரு, நல்லா இருக்குது கேட்கறதுக்கு. இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல வாய்ஸ் நல்லா இருக்குது.
சரி, நன்றிங்க. ஆ.
நன்றிங்க.
அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஈசிஆர் பக்கத்தில் இருக்கிற மரக்காணம், அங்கே ஒரு நல்லூருன்ற ஒரு கிராமம் இருக்குது. இந்த நல்லூருன்ற கிராமத்தில் லிட்டில் ஆர்ட்ஸ் அப்படின்ற தமிழக அரசால் அனுமதி பெற்ற ஒரு மனநல மையம், மனநலம் பாதிக்கப்பட்டவருக்கான ஒரு காப்பகம் இருக்குது. அந்த காப்பகத்தில் தான் இவரும் இருக்கார்.